ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து என்னவோ சொல்லுவாங்க, கூட பிறந்தவங்களோட பிறக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி கூட இருந்து என்ஜாய் பண்ணும்போது இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகும்ல. அதே போல் தான் எங்களுக்கும் எனக்கும். அதே போல் அவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். நமக்கும் இப்படிலாம் அமையலையே வாழ்க்கையில் அப்படிங்கிறது தோணும். உண்மையிலே அவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் த தங்கச்சின்னு சொல்லி பிறந்து பெரிய குடும்பத்தில் வாழுறது கொடுத்து வச்ச ஒரு ஃபேமிலி தான். எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் உங்கள் கூட சேர்ந்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் காலையில் எழுந்திரிச்சிட்டு, காலையில் மழை, ஊரில் ஒரே மழையாக இருந்துச்சு. காலையில் டீ போட்டு குடிச்சிட்டு, காலையில் இன்றைக்கி சாப்பாடு வந்து இட்லி இட்லியும் தேங்காய் சட்னி இட்லி பொடி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். நான் நேற்று நைட்டே மாவு அரைச்சி வச்சுட்டேன். நான் காலையில் போட்டு நைட்டு அரைச்சேன். எப்போதுமே நான் நைட்டு போட்டு தான் காலையில் அரைப்பேன். ஆனால் இந்த திருப்பு நைட்டு காலையில் போட்டு நைட்டு அரைச்சிருக்கேன். ஏன்னா காலையிலைக்கு வந்து ஒன்றுமே இல்லை, அதனால் நேற்று அப்படி பண்ணினேன். இன்றைக்கி காலையில் இட்லி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. மத்தியானம் வந்து ஏதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமெல்லாம் கறி எதுவும் வாங்கணும். கோழி அப்படி இல்லைனாக்கி வீஃபு ஏதாவது எடுக்கணும். தலை தலைக்கறி ஈரல் ஏதாவது கிடைச்சா ஏதாவது ஒன்று நமக்கு வந்து நான்வெஜ் இருக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி இன்றைக்கி அதான் எங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு. நெய்ச்சோறு தேங்காய் சோறு ஆக்கலான்னு பார்த்தா வீட்டில் யாருக்குமே வந்து பிடிக்காது. உடனே நெஞ்சு நெஞ்சில் கரிக்கும்பாங்க, நெஞ்சு கரிப்பும்பாங்க, ஒத்துக்க மாட்டுக்கும்பாங்க. அதனால தான் வெள்ளைச்சோறு போடுறது. பிரியாணி போடுறதால என்றைக்கா மாதத்துல ஒரு வாட்டி தான் பிரியாணி போடுவேன். ஏன்னா எதுவுமே பிடிக்காது பிடிக்காதுன்னா என்ன செய்ய முடியும்? அதனால் அப்படி போயிட்டுருக்கு. நைட்டு வந்து இன்றைக்கி தோசை தான் ஊற்றணும். மத்தியானம் உள்ள கறியை வச்சுட்டு தோசை ஊற்றணும். இன்றைக்கி அதான் எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் மழை தூத்திக்கிட்டே இருக்குது ஒரு வாரமாக. உங்கள் ஊரில் மழையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சீங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமாயிட்டு பெருநாக்கு ஹஜ்ஜி பெருநா வருது, எல்லோரும் ட்ரெஸ் எடுத்தீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எடுத்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் நான் அது ஒரு நாள் வீடியோ போடுறேன். வீடியோ பார்த்துட்டு யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். பெரிய வீடியோவுக்கு வந்து அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இல்லை.
கண்டிப்பாக எனக்கும் ஆதரவு கொடுங்க. எனக்கும் வீடியோ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. எத்தனை அறநூற்றி அறநூற்றி ஏழு பேர் சப்ஸ்கிரைப் இருக்காங்க. ஆனால் எனக்கு வீடியோ அவ்வளோவா போகவே மாட்டேங்குது. லைக்கும் பண்ண மாட்டேங்காங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்காங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் ட்ரெஸ் எடுத்துருக்கீங்க, ட்ரெஸ் எடுக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.